என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கேன். pm kisan yojana திட்டம் மூலமாக நிறைய பேர் பலன் பெற்றுக்கிட்டு இருக்காங்க இந்திய அளவில். இது எப்போ ஓப்பன் பண்ணாங்க, இப்போ மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பலன் கிடைச்சிக்கிட்டு இருக்குது, இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவிப்பை மத்திய அரசுடைய செய்தி குறிப்பில் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை இப்போ வந்து பிரதமர் வந்து உர்ஜிதம் பண்ணியிருக்கிறார். இதன் அடிப்படையில் நெக்ஸ்ட் பேமெண்ட் எப்போ கிடைக்கும் இங்கிற பல விஷயமும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, pm kisan yojana திட்டம் மூலமாக பிரதம மந்திரியோட கிசான் யோஜனா திட்டம் மூலமாக வருஷத்துக்கு 6000 ரூபா ஏழை விவசாயிகளுக்கு வந்து மத்திய அரசுலேருந்து, மத்திய அரசு தொகுப்புல இருந்து அவங்களுடைய வங்கி அக்கௌண்ட்டில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து இதோட வந்து 18வது பேமெண்ட்டு கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேமெண்ட் எப்போ கிடைக்கும்னு சொன்னீங்கன்னா 15/2/2025 இந்த வருஷம் அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து ரெண்டாவது தவணை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட சொந்த நிலம் வச்சிருக்கிறவங்களுக்கு இவங்க வந்து பட்டா சிட்டா வந்து ஆன்லைன் மூலமாக பதிவு பண்ணவங்களுக்கு இந்த பணம் வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. பட் விவசாயிகள் வந்து 1 கோடி பேர் வந்து மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. 27/1/2025 மக்கள் வந்து கிட்டத்தட்ட 1.5 கோடி பேருக்கு மேலே மத்திய அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, விவசாயிகளுடைய விலையை வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த பொருளை வந்து விலை நிர்ணயம் பண்றதுக்கு விவசாயிகளை வந்து கேட்கணும், நாங்கள் முடிவெடுக்கிறத மத்திய அரசு ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விவசாயிகள் கோரிக்கை ஏற்கனவே பெற்ற கடன், அதாவது பயிர்க்கடன், விவசாய கடனை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. விவசாயம் வந்து மானியம் வந்து அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் உரத்தட்டுப்பாடு இல்லாமல் அனைத்து உரங்களும் வந்து மானிய விலையில எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு பஞ்சாப் விவசாயிகள், ஹரியானா, ஊபி, பீகாரில் இருக்கக்கூடிய விவசாயிகள் டெல்லி சலோ அப்படிங்கக்கூடிய பேரில் இப்போ வந்து டெல்லியில வந்து முகாமிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கடந்த வருஷம் கூட ஒவ்வொரு வருஷமும் போராட்டம் நடந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் வந்து அந்த விவசாயிகள் வந்து அறுவடை முடிஞ்ச உடனே டிராக்டர் பேரணிங்கிற பேரில் டெல்லிக்கு கொண்டு வந்து டெல்லியில் வந்து தடுப்பு அமைச்சு பஞ்சாப், ஹரியானா மாநிலத்திலிருந்து வரக்கூடிய பாதைகளை மூடுறதும் முள்ளுவேலி கட்டுறதும் இந்த கொடுமைகளெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தமிழக விவசாயிகள், ஆல் இந்தியாவில் இருக்கிற விவசாயிகள் அனைவருமே போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா 24ஆம் தேதி வந்து சென்னையில் போராட்டம், மதுரையில் போராட்டம் நடத்தினாங்க, கும்பகோணத்தில் போராட்டம் நடத்தினாங்க, கோயம்புத்தூரில் போராட்டம் நடத்தினாங்க, விவசாயிகள் மாடை கட்டி போராட்டம் நடத்தினாங்க, டிராக்டரை கொண்டு வந்து போராட்டம் நடத்தினாங்க. மத்திய மாநில அரசுக்கு எதிராக ஆதரவாக எங்களுக்கு வந்து தெரிவிக்கணும், ஆதரவு தெரிவிக்கணும், எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கணும், நாங்கள் தான் இந்த நாட்டோட முதுகெலும்பு, இந்தியாவுடைய முதுகெலும்பு விவசாயிகள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில் pm kisan yojana மூலமாக நீங்கள் 6000 ரூபா கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அனைவருக்குமே அந்த பணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மத்திய அரசு ஒரு குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, சொந்த நிலம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பணம் கிடைக்கும். இப்போ சொந்த நிலம் வந்து என்கிட்ட இருக்குது, என் நிலத்தை வந்து இன்னொரு நண்பருக்கு கொடுத்து இந்த வருஷம் வந்து சாகுபடி செய்ய சொல்லியிருக்கேன். அவர் வந்து பதிவு பண்ணாக்கா அவருக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லை. இப்போ நான் போட்டிருக்கேன்னாக்கா என் நிலம் வந்து நான் பட்டா சிட்டா பத்திரத்தை வந்து நான் வந்து ஆன்லைனில் பதிவு பண்ணினா ஏன் அங்கே வங்கி அக்கௌண்ட்டை பதிவு பண்ணியிருக்கிறதுனால என் பேங்குக்கு தான் வரும்.
அதனால் இந்த கூடுதலாக யாரெல்லாம் வந்து என்னுடைய நிலத்தை பார்த்துக்கிறாங்களோ அவங்க கிட்டத்தட்ட இந்தியாவில் வந்து 1.5 கோடி பேர் இருக்கிறாங்க. அது விவசாயிகள் 1.5 கோடி பேர் இருக்கிறாங்க. நிலத்தை வந்து பந்தகங்கிற பேரில் தனிப்பட்ட முறையில் விவசாயமே நிலமே இல்லாதவங்க கூட யார் வேணாலும் இப்போ தரிசாக கிடக்காம யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அவங்கள்ட்ட இருந்து நெல்லோ பணமோ நம்ம வாங்கிக்கலாம். அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த தவணைகளை கிடைக்காது. ஸோ அடுத்தடுத்த வாய்ப்பு கிடைக்கும் போது மத்திய அரசு குழு ஒன்று அமைச்சு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தனியாகவும் விவசாயம் நிலம் இருக்கிறவங்களுக்கு தனியாகவும் கொடுக்கலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு பரிசீலனை நடப்பதாக மத்திய அரசுடைய இந்த விவசாயிகள் சங்க கோரிக்கை குழு தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக 15/2/2025 அடுத்த pm kisan yojana பணம் வந்து உங்கள் அங்கே அக்கௌண்ட்டில் வர வைக்கப்படும். வருஷத்துக்கு வந்து 3 முறையாக அந்த பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 4 மாதத்துக்கு ஒருத்தர் 2000 ரூபாய் 2000 ரூபான்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு 6000 ரூபாய் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால இதை அனைவரும் பயன்படுத்திக்கணும். யாரெல்லாம் இது வரைக்கும் அப்ளை பண்ணலையோ உடனடியாக ப்ரௌசிங் சென்டரில் போய் அப்ளை பண்ணி வாழ்க்கையில் செம்மையாக வாழணும். ஏழை விவசாயிகளை வந்து உயர் ரகத்துக்கு அமெரிக்கா, மெக்சிகோ போன்ற நாடுகளில் இருக்கிற மாதிரி விவசாயிகள்லாம் பணக்காரனாக இருப்பாங்க. இந்தியாவில் மட்டும்தான் விவசாயிகள் ஏழையாகவே இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த நிலை மாறணும்னு சொன்னால் இந்த திட்டத்து மூலமாக மத்திய அரசு விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்தியா வல்லரசாகும் அப்படிங்கக்கூடிய ஒரு டாப்பிக்கில் தான் இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.